பண்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜாதகத்தில் வந்து என்ன சொல்லலான்னா வந்து புதன் கேது சேர்க்கை. இந்த புதன் கேது சேர்க்கை என்பது புதனும் கேதும் சேர்ந்தால் நல்லதா? நல்லதில்லை. நல்லதில்லை என்ன சொன்னா இது கல்வி தடையை கொடுக்கும். கல்வி தடையை கண்டிப்பாக கொடுக்கும். இளமை கல்வியை வந்து என்ன சொல்கிறான்னா புதனோடு கேது சேர்ந்திருந்தாலோ, புதனுக்கு 1, 5, 9 வந்து என்ன சொன்னான்னா கேது இருந்தாலோ இவர்களுக்கு புதனால் கிடைக்கக்கூடிய யோகங்களை கிடைக்க விடாது. நல்லா படிச்சிருப்பாங்க, இல்லை நல்லா படிக்காமல் போயிடுவாங்க. நல்லா படிச்சிருந்தோம் அவர் படித்த கல்விக்கு வந்து கண்டிப்பாக வேலை இருக்காது. அவர் படித்த கல்விக்கு கண்டிப்பாக வேலை இருக்காது. ஆனால் அடிக்கடி காதல் வயப்படுவார்கள். புதன் கேது சேர்க்கை காதல் கண்டிப்பாக வரும். காதலில் தோல்வி வரும். காதலில் கண்டிப்பாக தோற்றுருப்பாங்க. காதல் வரும். அது ஒருதலை காதலாக கூட இருக்கலாம். ஒருதலை காதலாக கூட இருக்கலாம். புதனுக்கு எப்பயுமே என்ன சொன்னான்னா காதலிக்கிறது பிடிக்கும். ஆனால் அதை தடுத்து வந்து ஒன்றுமில்லாமல் ஆக்கி வந்து என்ன சொன்னான்னா தாடி வைக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியை உருவாக்குகின்ற யாருன்னா வந்து கேது தான். கேது தான். தாடியை வச்சுட்டு என்ன சொன்னான்னா ஏதாவது ஒரு பீடி சீரட்டை இழுத்துட்டு சோகப்பாட்டை வந்து கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒரு ஆதிபத்தியத்தை வந்து உருவாக்கக்கூடிய நபர் யாருன்னா கேது. அதனால் வந்து என்ன சொன்னால் இந்த புதன் கேது சேர்க்கை ஏதாவது ஒரு விதத்தில் வாழ்க்கையில் வந்து நமக்கு யோகத்தை கொடுக்குமா? கொடுக்கும். புதன் கேது சேர்க்கை என்பது மணிமகுட யோகம். புதன் கேது சேர்க்கை என்பது மணிமகுட யோகத்தை கொடுக்கும். ஆமாம். அப்போ புதன் கேது சேர்க்கை இருக்கின்றவர்கள் ஜோதிடம் படிக்கலாம். ஜோதிடம் படிக்கலாம். ஜோதிடம் படித்து என்ன சொல்லலான்னா மணி, மந்திரம், ஔஷதம். அப்போ ஜோதிடம், ஆன்மீகம், மந்திரம் இந்த மூணையும் வந்து என்ன சொல்கிறான்னா ஒருவன் இதில் படிக்கணும். உங்களுக்கு இந்த மாதிரி புதன் கேது சேர்க்கை இருக்குது அப்படின்னா ஜோதிடம் படிங்க. நல்ல இறை வழிபாடுகளுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு யார் நல்லது செய்வான்னு கேது பகவான் என்ன சொல்கிறான்னா வந்து உங்களை வந்து என்ன சொல்கிறான்னு தூக்கி நிறுத்திடுவார்.
இந்த புதன் கேது சேர்க்கை என்பது ஒரு அற்புதமான பொக்கிஷம். அது எப்போ கிடைக்கும்னா, நீங்கள் ஆன்மீகத்துக்குள்ளே ப்ராப்பர்னஸாக போகணும். ஆன்மீகத்துக்குள்ளே ப்ராப்பர்னஸாக போய் ஒரு அதிதேவதையை வச்சு வழிபாடு பண்ணணும். அது காளியாக வைத்து கொள்ளலாம், அல்லது துர்க்கையாக இருக்கலாம், அல்லது வந்து என்ன சொன்னால் முடிஞ்ச வரைக்கும் என்ன சொன்னால் கேது என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடையது என்ன சொன்னான்னா வந்து பெண் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொன்னா கொஞ்சம் அது வந்து ஈடுபாடு உடையது, ஈடுபாட்டுக்கு வந்து ஒத்துழைக்கும். அப்போ பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ண பண்ண, பெண் தெய்வங்களை வழிபாடு பண்ண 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 அதை அதிதேவதையாக ஏற்றுக்கொண்டு அந்த மந்திரங்களை வந்து நித்தமும் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு காளி சிலை எடுத்து வீட்டில் வைங்க, அதுக்கு சந்தனம் குங்குமம் வைங்க, வச்சு வந்து விளக்கு போட்டு என்ன சொன்னால் பூ போட்டு என்ன சொன்னால் காளியோடைய மந்திரங்களை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பாராயணம் பண்ணி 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 பண்ண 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 என்ன செய்யணும், உங்களுக்கு அந்த தெய்வ சக்தியை வந்து எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறது கேதுவுக்கு தெரியும். அப்போ புதன் கேது சேர்க்கை உடையவர்கள் ஆன்மீகத்திற்கு வந்த பிறகு என்ன சொன்னால் ஒரு பெரிய வெற்றியாளர்களாக வலம் வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் உண்டு. இந்த புதன் கேது சேர்க்கை என்பது என்ன சொன்னா வாக்குப்பளிதத்தை கொடுக்கும். புதன் கேது சேர்க்கை வாக்குப்பளிதத்தை கொடுக்கும், உறுதியாக கொடுக்கும். இளமையில் கல்வியை கெடுத்துவிடும். இல்லைன்னா இளமையில் படித்த கல்வி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு பயன் தராது. ஆனால் மண்டையில் பயங்கரமான ஞானம் இருக்கும், அறிவு இருக்கும், மந்திர சக்தி இருக்கும், மந்திர சித்து இருக்கும். இதை யார் வந்து என்ன சொன்னாலும் வெளியே சொன்னால் தானே தெரியும். அதாவது ஒரு மனிதனுக்குண்டான பவரை வந்து நம்ம எடுத்து வெளியே சொல்லணும். ஜோதிடத்தோடைய தன்மையை என்ன சொல்கிறான்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு கிரகத்தால் ஒரு யோகம் உண்டு. அந்த யோகம் உங்களுக்கு இந்த கிரகத்தால் இருக்குது, இந்த வழியில் போங்கன்னு சொல்லி அவங்க அதில் கால் வச்சுட்டாங்கன்னா என்ன சொன்னான்னா சக்ஸஸ் அப்படிங்கிறது படக்குன்னு வந்தவுடனே நம்மளை ஜோதிடர்களை பயங்கரமாக மதிப்பாங்க. நான் போனேன், அவங்க சொன்னாங்க, நான் அதை செஞ்சேன், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படிம்பாங்க. அப்போ புதன் கேது சேர்க்கை, அதிதேவதைகள் வழிபாடு, பெண் தெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். இதில் என்ன சொல்கிறான்னா, புதன் திசையெல்லாம் வந்துட்டால் என்ன சொல்கிறான்னா, நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக லக்ஸுரிஸ் மேன் ஆயிடுவீங்க. ஆனால் இதில் இருக்கிற ஒரு கண்டிஷன் என்ன தெரியுமா? மாமிசம் சாப்பிடக்கூடாது. புதன் கேது சேர்க்கை இருக்கிறவன் மாமிசம் சாப்பிடக்கூடாது. அந்த புதன் கேது புதனுக்கு 1, 5, 9 இது எந்த இடம்னு பாருங்கள். அந்த இடம் சார்ந்த விஷயத்தில், உங்களுக்கு ஒரு லக்கு உண்டு. என்னடா கேது இருக்கிற இடத்துல போய் லக்கு உண்டு, லக்கு உண்டு.
எல்லாரும் வந்து என்ன சொன்னாங்கன்னா, கேது இருக்கின்ற இடத்தை வந்து போன பிறப்பில் நாம் என்ன செஞ்சுருக்கோம், அதை வந்து வெட்டியாக அதுக்கு வந்து அந்த இடத்த வந்து நம்ம வந்து ரொம்ப நல்லா யூஸ் பண்ணாமல் விட்டுட்டோம். அப்போ நீ போன பிறப்பில் வந்து விட்ட கர்மாவே அந்த இடத்துல வந்து என்ன சொன்னால் அவர் சுட்டி காட்டுறார், நீ பிறந்த கர்மா இதுதான், இந்த கர்மாவுக்கு தான் நீ பிறந்திருக்க, அப்போ இதை டியூனப் பண்ணு அப்படிங்கிறார். அந்த இடத்துல வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு வெற்றிடம் கண்டிப்பாக கேது இருக்கிற இடத்துல வந்து ஒரு வெற்றிடம், ஒரு தாபம், ஒரு மனச்சங்கடம், ஒரு பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த கேது இருக்கின்ற இடத்தில் இருக்கிற கேது யாருக்கு எந்த கட்டத்தில் இருக்கிறதோ அந்த இடத்திற்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்கள். நீங்கள் எல்லோரும் என்ன செய்வீங்க, ராகு இருக்கிற இடத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா அந்த ஆள் தான் வந்து என்ன சொன்னா, வா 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 வா, உனக்கு சுகந்தாரேன், உனக்கு சுகந்தாரேன், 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 இந்த வழியில் போ அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பார். அதுக்கு நான் வந்து உங்களை போக வேண்டான்னு இந்த உலகத்தில் எல்லா இன்பங்களையும் அனுபவிக்க பிறந்தவன் தான் மனுஷன். எதுக்கு நம்ம என்ன சாமியாராக இருக்கணும்? சாமியார் என்பது என்ன? சாமி நம்மளை விட வந்து என்ன சொன்னாலும் சாமியாராக இருக்கிறவங்க தான் என்ன சொன்னாலும் சூப்பரான லக்ஸுரிஸான யோகத்தில் இருக்காங்க. தெரியுமா உங்களுக்கு? சாமியாராக இருக்கிறவங்க தான் சூப்பரான லக்ஸுரிஸான யோகத்தில் இருக்காங்க. பெரிய பெரிய மடாதிபதிகள்லாம் பாருங்கள், அவன் சாமியார் தானே, கேதுவோடைய ஆதிபத்தியம் தானே. அவர்கள் என்ன கஷ்டப்படுகிறாருன்னு நினைக்கிங்க? ஒரு கஷ்டம் கிடையாது. ஏற்கனவே இயற்கையான சொத்துக்கள் இருக்குது, நேரத்துக்கு நேரம் பூஜை புனஸ்காரம் சாப்பாடு வசதி எல்லாம் இருக்குது. அப்போ எப்படி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவர்கள் என்ன அந்த ஆதிபத்தியம் அப்படின்னா சம்சாரி என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய வாழ்க்கை இழந்துடுறாங்க, அவ்வளோதான். அப்போ கேது எந்த இடத்தில் இருக்கிறதோ, கேது எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்திற்கு நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். ரெண்டில் இருக்குதா? உங்களுடைய வாக்குஸ்தானத்தை சுத்தமாக வச்சுக்கணும். வாக்குஸ்தானத்தில் பெர்ஃபெக்டாக இருக்கணும். ஒவ்வொரு இடத்திற்கும் அவர் இருந்த இடத்தை வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா புனிதமாக வைத்திருக்கணும். அந்த அந்த நபர் இருக்கின்ற இடத்தை நீங்கள் புனிதமாக வைத்திருக்கணும். அந்த இடத்துல குப்பை கூளம் மாதிரி போட்டு வச்சிருக்கக்கூடாது. நாலாம் இடத்தில் கேது இருந்தார்னா வீடு சூப்பராக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும். அங்கே காலையில் வந்து 4 பத்தியை வச்சு இது பண்ணி என்ன சொன்னால் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சவொன்னே கமகமன் வாடை அடிக்கணும், கேது வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார். அஞ்சாம் இடத்துல கேது இருக்குதா? புத்திரஸ்தானத்தை வந்து தெய்வமாக மதிக்கணும். அஞ்சாம் இடத்து உங்களுடைய லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல கேது இருக்கா, புத்திரஸ்தானத்தை தெய்வம், இது ஏன் தெய்வம்டா அப்படிங்கணும். சாமி வா சாமி அப்படிங்கணும்.
ஏழாம் இடத்துல கேது இருக்கா, பொண்டாட்டி தான் உனக்கு தெய்வம். நீ ஏழாம் இடத்துல கேது இருந்தால் பொண்டாட்டி சீக்கிரம் கிடைக்காது, அது உண்மைதான். ஆனால் அந்த இடத்தை என்னுடைய தெய்வம் எனக்கு எப்போ வரும்? நம்ம என்ன செய்வோம், வருவா எப்போ வருவா, அவளை நாலு கன்னத்தில் நாலு இழுப்பு இழுக்கலாம், அவளை குறை சொல்லலான்னு நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க. எந்த இடத்தில் கேது இருக்கிறதோ அது தெய்வ சக்தி உடையது. யாராவது இன்னைக்கு வரைக்கும் சொல்லியிருக்காங்களா? எந்த இடத்தில் கேது இருக்கிறதோ அந்த இடத்தில் உனக்கு தெய்வம் இருக்கிறது. கேதுவை வந்து சாதாரணமாக நினச்சிடாதீங்க. இந்த உலகத்திலே தோஷம் இல்லாத ஒரே ஒரு கிரகம் வந்து என்ன சொல்கிறேன்னா கேது பகவான் தான். எல்லாத்துக்கும் வந்து என்ன சொல்கிறான்னா, இப்போ கேது பிறந்த நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து ஆயில்ய நட்சத்திரம். கேது பிறந்த நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம். ஆனால் கேதுவுக்கு மட்டும் இன்று வரை 8 கிரகங்களுக்கு வந்து என்ன சொன்னா தோஷம் இருக்கிறது, கேதுவுக்கு தோஷம் கிடையாது. அப்போ தோஷம் இல்லாதவன் தான சக்தி. அப்போ அதை நம்ம முறையாக பிடிக்க தெரியவில்லை, முறையாக பிடிக்க தெரியவில்லை. அப்போ இந்த கேது இருக்கின்ற இடம் உங்களுடைய தெய்வ சக்தி. அந்த தெய்வ சக்தியை இப்போ 10ஆம் இடத்துல இருக்குதா? 10ஆம் இடத்துல இருக்குது, தொழில் வந்து சிறப்பாக ஓடாது. 2ஆம் இடத்துல இருக்குதா? தொழில் சிறப்பாக ஓடாது. ஆனால் அந்த இடத்தில் வந்து தெய்வ சக்தி என்று சொல்லக்கூடிய ஆஃபீஸுக்கு போகிறோம். ஆஃபீஸுக்கு போனோன்னு என்ன சொன்னாலும் எல்லாருக்குமே எல்லா படங்களுக்கும் நல்லா பூ போடுறோம், சந்தனம் குங்குமம் வைக்கிறோம், 2 பத்தி காட்டுறோம், உள்ளே நல்லா தூத்து பெருக்கி சுத்தமாக இருங்க. அந்த இடத்தில் கேது உங்களுக்கு உண்டான வருமானத்தை கண்டிப்பாக கொடுப்பார். நீங்கள் விரக்தியை பற்றி சிந்தனை பண்ணியிருப்பீங்க. கேது என்று சொல்லக்கூடியவர் வந்து விரக்தி தான், இல்லைன்னு சொல்லலை. விரக்தியான சாமியாருடைய முடியை அவுத்து பாருங்க, இவ்வளோ சில்லற வச்சுருப்பான். நம்ம உண்டியில் உடச்சிக்கிட்டு இருப்போம். அவன்கிட்ட போய் பாருங்கள், எதை பற்றியும் கவலைப்படாமல் பேசாமல் உட்காந்துருப்பாங்க தெரியுமா? எதை பற்றியும் கவலைப்பட்டானா? சோறு இல்லை எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு இதுவானா வரிசையாக உட்காந்துருப்பான். போட்டால் போடு, போடலைன்னா போ அப்படிங்கிற ஒரு தினவில் தான் அந்த சாமியார்கள் உட்காந்துருப்பான். தினவில் தான் சாமியார் உட்காந்துருப்பான். அப்போ இந்த புதன் கேது சேர்க்கை ஜோதிடத்திற்கு ஒரு பொக்கிஷம், ஜோதிடத்திற்கு ஒரு பொக்கிஷம், ஆன்மீகத்திற்கு ஒரு பொக்கிஷம். என்ன, இந்த கேது எந்த இடத்தில் வந்து உங்களுக்கு இருந்தாலும் கேதுவுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கணும். ஏன்னா கேதுவுடைய தோஷத்தில் எந்த கிரகமும் எந்த நட்சத்திரமும் இல்லை.
ஒருத்தன் பெரிய ஞானவானாக வர வேண்டும் என்று சொன்னால் கேது எந்த இடத்துல வேணாலும் இருக்கட்டும், ஆனால் கேதுவுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கணும். அவன் பயங்கரமான ஆன்மீகவாதியாக வருவான், பெரிய வெற்றி கொடியை நாட்டுவான். இதெல்லாம் உண்மை. புதன் கேது சேர்க்கை மணிமகுட யோகம். அடையாத ஒரு அற்புதமான யோகத்தை உங்கள் வர்க்கத்தில் வந்து யாரும் அடையாத சாதனையை உங்களால் செய்ய முடியும். அப்படின்பதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் ஆன்மீகவாதியாக மாற வேண்டும். ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே இடுப்புக்கு கீழே வந்து காவி உடை கட்டிடணும். வீட்டில் இருக்கும்போது காவி துண்டு தான் போடணும். வெளியே போகும்போது என்ன சொன்னேன்னா, வேஷ்டிக்கு பதிலாக இடுப்பில் வந்து காவி வேட்டி, காவி துண்டு தான். வெளியே ஒரு நல்ல வேலை கிளைக்கு போகும்போது என்ன சொல்கிறான்னா, அவங்க நடைமுறையான இது போட்டுக்கிடணும். அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் 2ஆம் இடத்துலையோ 4ஆம் இடத்துலையோ லக்கணத்திலேயோ எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்தை சுத்தமாக வைத்து கொள்ளுங்கள். சுத்தமாக வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் இந்த தெய்வம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான சக்தியாகிய கேது உங்களுடைய வாழ்க்கையில் ஒளியை ஏற்றி விடுவார், ஒளி விளக்கை தருவார், ஒளி விளக்கை தந்துடுவார். அப்போ நம்ம வந்து இவருக்கு என்ன செய்யணும்? இந்த கேது பகவான் வந்து என்ன சொன்னான்னா, எந்த இடத்தில் உட்கார்ந்துருக்கிறாரோ அந்த கிரகத்தோடைய காரகத்துவத்தை இவர் கையில் கொண்டு வந்துடுவார். இப்போ விருச்சிகத்தில் இருக்குன்னா செவ்வாய் இவர் கண்ட்ரோல் தான். செவ்வாய் வந்தெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. எந்த கட்டத்தில் போய் உட்காந்துருக்கோ அந்த வீடு வந்து இவருக்கு சொந்தமாக்கிடுவார். அந்த வீட்டுக்காரன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இவரை ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, கேதுவை வேலை செய்ய வைப்பதற்கு உங்களுக்கு கேது எந்த இடத்துல இருக்கிறதோ அந்த கிரகத்திற்குண்டான காயத்ரி மந்திரத்தை டெய்லி 108 தடவை சொல்லுங்கள். அந்த இடம் வந்து என்ன சொன்ன, அந்த இடத்தால் அந்த இடத்துலேருந்து 3 7 11 இடம் உங்களுக்கு விருத்தி ஆயிடும். 3 7 11 இடங்கள். ஏன்னா அவர் ஆன்டி கிளாக் வைஸாக தான் பார்ப்பார், கிளாக் வைஸ் அவருக்கு பார்வை கிடையாது. இதெல்லாம் இல்லை ராகு கேதுகளே ஒரு கிரகம் கிடையாது, அவருக்கு பார்வை கிடையாதுன்னு எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ கேது நின்ற இடத்திலிருந்து 3வது இடம், 7வது இடம், 11வது இடம், அந்த கேது நின்ற இடத்திற்குண்டான கிரகத்திற்குண்டான காயத்ரி மந்திரத்தை யார் ஒருவர் 108 முறை டெய்லி நீங்கள் சொல்லிடணும். சொல்லிட்டு கேது நின்ற இடத்திலிருந்து, இப்போ கேது வந்து விருச்சிகத்தில் இருக்காருன்னு வைங்க, அதுலேருந்து 3வது பார்வை எது? மிதுனம், சாரி கன்னி. அந்த வீடு நல்லாயிருக்கும், சுகமாக இருக்கும். அதுலேருந்து 7வது எது?
உங்களுடைய 8ஆம் இந்த ரிஷபம் உங்களுடைய அது அவருடைய பார்வைக்கு 7ஆம் இடம், அந்த இடம் நல்லாயிருக்கும். 11ஆம் இடம். அப்போ 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து எந்த இடம் வரும் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா கரெக்டாக 3, அதுக்கடுத்து 7, 8, 9, 10 உங்களுடைய 4ஆம் இடம். அப்போ ஒருத்தர் துலா லக்கணத்தில் போய் பிறந்து 2இல் கேது இருந்தால் அவர் பார்க்கின்ற இடம், கேது பார்க்கின்ற இடம் உங்களுடைய 12ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் பார்ப்பார். 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம், 8ஆம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம், 12ஆம் இடம் வந்து அயன சயனம் போகஸ்தானம். அப்போ கேதுவை ப்ராப்பர்னஸாக நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணும்போது அவர் நின்ற இடத்தால் வாய் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும், வாக்கு பலிதமாகும். அவரை நன்றாக நீங்கள் கவனித்தீர்கள் என்று சொன்னால் அயன சயனம் போகஸ்தானத்தில் சூப்பராக இருப்பீங்க. 8ஆம் பாவம் ஆயுள் ஸ்தானத்தில் வந்து என்ன சொன்னால் உங்களுக்கு தெரியும், நம்மளை வந்து என்ன சொன்னால் நல்லா நீண்ட ஆயுளோடு இருக்கக்கூடிய நம்பிக்கையை அவர் கொடுத்து வருவார். 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானத்தை கேது 11வது பார்வையாக பார்க்கின்ற காரணத்தினால் என்ன நடக்கும்? உங்களுடைய குடும்பம் சேமமாக இருக்கும். அங்கே உங்கள் வீடு வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு ஆன்மீகவாதி வீடாக இருக்கணும். இல்லை நான் ஆன்மீகவாதியெல்லாம் இருக்க மாட்டேன், எனக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நான் காவி வேட்டியெல்லாம் கட்ட மாட்டேன், அப்படியெல்லாம் என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னா அவர் நின்ற இடத்தை கெடுத்து விடுவார். அவர் பார்த்த இடமாகிய 3, 7, 11 கெடுத்து விடுவார். எது வேணும்னு பார்த்துடுங்க. இந்த ஒரு பிளானட்டை வந்து ஒருத்தர் ஆக்டிவேஷன் பண்ணால் 4 கட்டம் வந்து நமக்கு வந்து நன்மையை கொடுக்கிறது. இது உங்கள் லக்கணத்துக்கு பார்த்துக்கிடுங்க. அப்போ அப்பேற்பட்ட ஒரு கிரகத்தை வந்து என்ன சொல்கிறேன்னா நம்ம எல்லாரும் என்ன சொல்கிறான்னா இரிட்டேஷன் பண்ணிக்கிறேன். கேது முடக்கம், கேது முடக்கம்தான். முடக்கப்படுகின்றவனுக்கு என்ன பேர் தெரியுமா? கெடுத்து கொடுப்பான். உன்னுடைய அறிவை கெடுத்து உனக்கு ஞானத்தை கொடுத்து இதானா வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு அற்புதமான வந்து ஒரு உண்மை நிலைமையை சொல்லுவான். எனக்கு 2ல கேது 1900 வீடியோ போட்டிருக்கேன். 1900 வீடியோ போட்டிருக்கேன். நான் பேசுகின்ற ஒவ்வொரு விஷயமுமே என்ன சொல்கிறேன்னா ஒவ்வொரு நாளும் ஒரு டாபிக் பேசிகிட்டு இருக்கேன். ஏன் என்று சொன்னால் அந்த கேது நின்ற இடத்திற்கு உண்டான செவ்வாய் வீடு, நான் இருக்கின்ற இடம் ஒரு முருகன் எனும் நான் செட்டிலாக இருக்கிற ஒரு ஊர் முருகனுடைய பெரிய ஸ்தலம்.
அப்போ அதுவே என்ன செஞ்சிச்சு, அந்த முருகனுடைய ஸ்தலத்தில் போய் நம்ம இருக்கிறோம், ஆனால் கேது இருக்கிற இடம் விருச்சிகம். அப்போ என்ன செஞ்சிச்சு, நம்மளுடைய தோஷம் வந்து அந்த ஊருக்குள்ளே என்னைக்கு நுழைஞ்சோமோ அன்னையிலிருந்து என்ன சொல்கிறான்னா வந்தாரை வாழ வைக்கின்ற ஒரு இடமாக அது மாறிவிட்டது. ஆனால் பெரிய வந்து என்ன சொல்கிறான்னா, எங்கே இருந்து வந்தாங்க ஐயா புருஷன் பொண்டாட்டியும், ஒரு 3 வயசு கை குழந்தையோடு வந்தாங்க. வந்து வந்து என்ன சொல்கிறான்னா, இன்றைக்கி இந்த ஊரில் வந்து அந்த ஐயா அந்த அம்மா எவ்வளோ பெரிய ஆள், பிள்ளைகள் எப்படி படிச்சிருக்கு அப்படிங்கிற பெரிய யோகத்தை கொடுத்தது இந்த கேது பகவான் தான். அந்த கேது பகவானுக்கு இடம் கொடுத்த செவ்வாய், செவ்வாய்க்கு அதிதேவதையாகிய முருகனுடைய வீடில் இருக்கிற காரணத்தினால தான் இத்தனையும் நடந்தது என்பதற்கு நானே ஆதாரம். அதே மாதிரி உங்களுக்கு கேது எந்த இடத்துல இருக்கிறதோ அந்த இடத்த நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணணும். பண்ணினால் 4 கட்டம் விருத்தி ஆயிரும். இல்லை எனக்கு முடியாது, நான் வந்து என்ன சொன்னேன் மந்திரம் சொல்ல மாட்டேன், நான் காலையில் எந்திரிச்சவொடனே எனக்கு வந்து என்ன சொன்னேன், எனக்கு அந்த அந்த மந்திர வேடை எழுதித்தாங்க. ஒரு பக்கம் ஒரு டைரி, அவ்வளோதான், அதோட முடிஞ்சு போச்சு. மறுநாள் தான் அந்த டைரியை தூக்குறது. ஏன் என்று சொன்னால் அது சோறு போட்டுருது, அதை தான் தூக்கணும். அப்போ அவர் 4 8 அவர் இருக்கிற ரெண்டாம் இடத்துல இருக்கிற அந்த கிரகம் நாலாம் இடத்தை வந்து நல்லா நல்லா நல்லது பண்ணி கொடுக்குது. 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆராய்ச்சி கல்வியை வந்து நிறைய பேசிகிட்டு இருக்கும்போது என்ன சொன்னேன், யார் வந்து என்ன சொல்லியா கொடுத்தாங்க, ஆராய்ச்சி கல்வி. 8ஆம் இடம் என்பது ஆராய்ச்சி. அந்த ஆராய்ச்சிக்கு உண்டான ஒரு அற்புதமான வந்து பேசுவதற்குண்டான வலிமையை கொடுத்தது இவருடைய பார்வை வந்து என்ன சொன்னாங்க, 7வதாக இருக்கிறது. இல்லைன்னா முடியாது. 12ஆம் இடம், 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிம்மதி, 12ஆம் இடம் என்பது ஒரு சுகமான வந்து ஒரு போக்குவரத்து, சுகமான தூக்கம், சுகமான நிம்மதியை இந்த 4 8 12க்கு ஒரு மனிதனுக்கு என்னைக்கு வந்து நிம்மதி கிடைக்கிறதோ அன்னைக்கு வந்து அந்த 4 8 12 மனிதனுக்கு நிம்மதி இருந்தால் 2 6 10 சூப்பராக ஓடிடும். ரெண்டாம் இடத்தை விருத்தி பண்ணக்கூடியது, 2 6 10 விருத்தி பண்ணக்கூடியது யார் தெரியுமா? 4 8 12 தான். அப்போ அந்த 4 8 12 யார் பார்க்குறான்னு நம்ம பார்க்கணும். பார்த்து அந்த கிரகத்தை டியூன் பண்ணணும். இதை கேது பார்க்கறதுனால நான் சொல்கிறேன், உங்களுக்கு யார் 4 8 12 எப்பயுமே உங்களுடைய 2 6 10 நன்றாக இருக்கணும்னா உங்களுடைய 4 8 10 வந்து நல்லா ஒத்துழைப்பு தந்தால் தான் நீங்கள் நல்லா இருக்க முடியும். அப்போ ரெண்டாம் இடம் நல்லா இருக்குன்னா நாலாம் இடத்துல வந்து என்ன சொன்னா ஹாப்பினஸ் இருக்கணும். ரெண்டாம் இடம் நல்லா இருக்குன்னா எட்டாம் இடத்துல வந்து ஒரு ஹாப்பினஸ் இருக்கணும், ஒரு சந்தோஷம் இருக்கணும். 12ஆம் இடத்துல ஒரு ஹாப்பினஸ் இருக்கணும். அப்போ தான் 2 6 10 இருக்குது. நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், ரெண்டாம் இடத்தோடைய விருத்தி ஸ்தானம் யார்? நாலாம் இடம்.
ரெண்டாம் இடத்தோடைய விருத்தி 4ஆம் இடம். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து 6ஆம் இடத்தோடைய விருத்தி வந்து என்ன சொன்னா 8ஆம் இடம். 8ஆம் இடத்தோடைய விருத்தி என்ன சொன்னால் 10ஆம் இடம். அப்போ எப்பயுமே இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துக்கிடுவாங்க. 2 6 10 4 8 12 நல்ல நண்பர்கள், புருஷன் பொண்டாட்டி மாதிரி. இவர்கள் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஜோதிட விதி இதெல்லாம், ஜோதிட விதி நம்ம வந்து அப்ளை பண்ணி பார்க்கணும். அப்போ புதன் கேது சேர்க்கை யோகமே ஆன்மீகத்திற்குள் போனால், ஆன்மீகத்திற்குள் போய் வந்தன சார் நமக்கு என்று ஒரு தேவதையை வைத்து கேது இருக்கின்ற இடத்திற்குண்டான கேதுவுக்கு இடம் கொடுத்தவனை நீங்கள் கையில் பிடித்து கொள்ளுங்கள். யாராக இருந்தாலும் சூரியன் வீடாக இருக்கா சிவனை பிடித்துக் கொள்ளுங்கள், சந்திரன் வீடாக இருந்தால் அம்மனை பிடித்துக் கொள்ளுங்கள், சுக்கிரன் வீடாக இருந்தால் மகாலட்சுமியை பிடித்துக் கொள்ளுங்கள், புதன் வீடாக இருந்தால் பெருமாளை பிடித்துக் கொள்ளுங்கள், சனி வீடாக இருந்தால் என்ன சொன்னா காலபைரவரை பிடித்துக் கொள்ளுங்கள், குரு வீடாக இருந்தால் ஜீவசமாதியை பிடித்துக் கொள்ளுங்கள், செவ்வாய் வீடாக இருந்தால் முருகனை பிடித்துக் கொள்ளுங்கள். இப்படி பிடிச்சுக்கிட்டீங்கன்னா இந்த தெய்வத்தின் மூலமாக இதை பிடித்து முறையாக நீங்கள் போனீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய 4 கட்டங்கள் நன்றாக வேலை செய்யும். அதற்கு 100% கேரண்டி கொடுக்கலாம். அதனால் என்ன சொன்னா எப்பயுமே புதன் கேது சேர்க்கை என்பது ஒரு மணிமகுட யோகத்தை தரும். இதில் இன்னொரு பிரச்சனை, ஆன்மீகத்துக்கு போங்க, உங்களை யாரும் வேண்டான்னு சொல்லலை. புதன் கேது சேர்க்கை இருக்கின்றவர்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் லவ் என்று சொல்லக்கூடிய அந்த அன்பு பரிமாற்றத்தில் ரொம்ப வந்து என்ன சொன்னா இனிப்பு. இது வந்து என்ன சொன்னா அமிர்தம் கலந்த இனிப்பு. இந்த அமிர்தம் கலந்த இனிப்பில் வந்து தெளிச்சிட்டேங்கன்னு வைங்க, செத்து போயிடுவீங்க. ரொம்ப தெளிச்சிடக்கூடாது. ஏன்னா புதன் கேது சேர்க்கை உள்ளவனுக்கு ஆன்மீகத்திற்கு வந்த பிறகு 1 2 3 4 5 6 7 வந்துட்டே இருக்கும். எத்தனையே வந்து என்ன சொன்னால் ஒரு வடை சாப்பிடலாம், 2 வடை சாப்பிடலாம், முடிஞ்சால் 3 வடை சாப்பிடலாம், 4 வடை சாப்பிடலாம். 8 வடை சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும்? ஆளை கொன்று விடும். புதன் கேது சேர்க்கை இருப்பவன் காதலிப்பதில் அது தெருவில் போகும்போதெல்லாம் ஒரு காதலி வந்துடுவாப்புல. இது எவனுமே வெளியே சொல்ல மாட்டாங்க. இதெல்லாம் வந்து மனித வாழ்க்கையில் என்ன சொன்னா எல்லாமே கௌரவமாக பேசிட்டு போனால் ஜோதிடத்துக்கு. அப்போ புதன் கேது சேர்க்கை என்பது காதல் மன்னன், இதுதான் உண்மை. அதே சமயத்தில் பொம்பளைகளை சொல்ல போனோம்னா அவர்களுடைய மனசுக்குள்ளே வந்து வெளிக்காட்டாமல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவர்களுக்குன்னு ஒரு ஹாப்பினஸ் உறுதியாக இருக்கும். இவர்கள் காலம் இருக்கின்ற வரை சாகும்போது கூட வந்து தலைமாட்டில் காதலி வந்து நிற்பான்.
சாகும்போது கூட என்ன சொல்கிறான்னா வந்து பெண்ணுடைய தலைமாட்டில் வந்து நான் இருக்கேன், என்ன செய்ய உனக்கு இப்படி விதி முடிஞ்சதாக்கும் அப்படிங்கிறது மாதிரி ஒரு ஆம்பளை இருப்பான். இவர்களிடம் புதன் கேது சேர்க்கை உள்ளவர்களிடம் ஆண்களோ பெண்களோ போய் மாட்டிக்கிடாதீங்க. வச்சாங்கன்னு வைங்க, அவ்வளோதான், காலம் பூரா வந்து என்ன சொல்கிறான்னா உங்களை கிறக்கி கொண்டே இருப்பாங்க. இது வந்து ஒரு மணிமகுட யோகம், பாம்பு இரண்டும் சேரக்கூடிய ஒரு அற்புதமான யோகம். இப்படி சார் தப்புலாம் கிடையாது. வெளி உலகத்துக்கு சொல்லாத வந்து என்ன சொல்கிறேன்னா நம்ம கிளையண்ட் வந்து புரிஞ்சுக்கிடுவீங்க, அதிலேருந்து தப்பிக்கிறதுக்கு வழி தெரிஞ்சுக்கிடுவீங்க. எதுலேயே அளவோடு இருந்தால் தானே, அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு என்பதை எடுத்து சொல்வதற்காகவும் யாரையும் கொச்சைப்படுத்துவதற்காகவும் எதுவுமே கிடையாது. அப்படி இருந்தால் அதை வந்து பெரிதாக எடுத்துக்கொள்ளாதீர்கள் என்று கூறி புதன் கேது சேர்க்கை பின்னாளில் ஒரு யோகத்தை செய்யும். அந்த சொன்ன நடைமுறையை கடைப்பிடிக்கணும். ஆன்மீகம், ஆன்மீகம், ஆன்மீகத்தில் மந்திரம், மந்திரம், மந்திரத்தை சொல்ல சொல்ல நீங்கள் வெற்றியாளராக வருவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.